Good evening to all, welcome to பகிர்வு தளம். இன்றைக்கி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து இ சேவை LAND லாட்ஸ், அதாவது நிலம் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம DOWNLOAD பண்ணுறதுக்காக இ சேவை E SERVICE வெப்சைட்டை யூஸ் பண்ணுவோம். அது மூலமாக நம்ம நம்மளோட ஆப்பதிவேடு, அப்புறம் நம்மளோட புல வரைபடம், FMB SKETCH, அப்புறம் வந்து பட்டா சிட்டா, இதெல்லாமே நம்ம வந்து நம்மளே செல்ஃபாக ஆன்லைனில் DOWNLOAD பண்ணிக்கலாம். ஒரு சில பேர் வந்து ஆன்லைன் வசதி இல்லாதவங்க வந்து நெட்வொர்க் வசதி இல்லாதவங்க செராக்ஸ் கடையிலையோ ஒரு ப்ரௌசிங் சென்டர்லேயோ கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போது அதில் வந்து ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் கடைசி வரை பார்ப்போம். என்ன அப்டேட்டுங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்மிட் கொடுக்குற இடத்துல வந்து கேப்சா மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் மேலேருந்து நம்ம ஒவ்வொரு டீட்டெயிலாக கொடு, patta number, chitta number, land டைப்பெல்லாம் கொடுத்துட்டு கீழே வரப்போ வந்து நம்ம வந்து கேப்சா கொடுத்து சப்மிட் கொடுத்துருவோம். இப்போ வந்து அதில் வந்து மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. அது யாரோட மொபைல் நம்பர் கொடுக்கணும், அதுக்கு ஒரு மொபைல் நம்பருக்கு எத்தனை லிமிட் இருக்குது, எத்தனை டைம் யூஸ் பண்ணலாம், அதை பற்றி இந்த வீடியோவில் கடைசி வரை பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கூகுளில் போய்ட்டு E SERVICE லேண்ட்லார்ட்ஸ்னு போட்டுக்கோங்க. E SERVICE போட்டிங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோம்னா E service of land records தான் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட apply online patta transfer, view patta chitta, A register, ஆப்பதிவேடு, புல வரைபடம், அது போக பார்த்தீங்கன்னா எஃப்லைன் ஸ்கெட்சு எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து எப்படி DOWNLOAD பண்ணுறது புதுசாக அப்டேட் பண்ண மெத்தட் மூலமாங்கிறத காட்டுறேன். ஃபஸ்ட்டு வியூ பட்டா சிட்டாவை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்கு, உங்களோட தாலுக்கா, உங்களோட வில்லேஜ் கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பட்டா சிட்டை வந்து எதை யூஸ் பண்ணி எடுக்க போகிறீங்க, நீங்கள் பட்டா நம்பரை வச்சு எடுக்க போகிறீங்களா இல்லை சர்வே நம்பரை வச்சு எடுக்க போகிறீங்களா, அதை சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த டேப் வந்து இப்போ புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. மொபைல் நம்பர் கொடுத்து கெட் ஓடிபி கொடுத்துக்கணும். இப்போ ஆக்சுவலி இதில் என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னா மொபைல் நம்பருமே வந்து சில லிமிட் மட்டும்தான் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்கள் நம்பரை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பத்து டைமோ அஞ்சு டைமோ மட்டும்தான் அதில் நீங்கள் எடுக்க முடியும். அதோட லிமிட் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களோட நம்பர் வந்து இதுக்கு மேலே இதில் எடுக்க முடியாது, லிமிட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் நீங்கள் வந்து செல்ஃபாக எடுக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு டைம் ரெண்டு டைம் DOWNLOAD பண்ணுவீங்க, பிரச்சனை இல்லை. ஒரு செராக்ஸ் கடை வச்சுருக்கீங்க, ஒரு ப்ரௌசிங் சென்டர் வச்சுருக்கீங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கஸ்டமரோட மொபைல் நம்பரே வாங்கி அவங்க ஓடிபி வாங்கிக்கோங்க. அதுக்கு ஒரு முன்ன பின்ன ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஆகும் அந்த ஓடிபி வாங்கி ஷேர் பண்ணுறதுக்கு. அதை பண்ணிடுங்க. ஏன்னா உங்கள் நம்பர் நீங்கள் போட்டிங்கன்னா அதோட லிமிட் வந்து முடிஞ்சிடும். மேக்ஸிமம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து பேருக்கு தான் உங்களால் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் ட்ரை பண்ணது ஒரு அஞ்சாறு பேருக்கு தான் பண்ண முடிஞ்சது எங்கள் நம்பரில். அதுக்கப்புறம் பண்ண முடியலை. ஸோ நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து டிஸ்ட்ரிக் கொடுத்துக்கோங்க. எந்த மாவட்டத்தில் உங்கள் நிலம் இருக்குங்கிற டிஸ்ட்ரிக் கொடுத்துக்கோங்க. ரெண்டாவது வந்து தாலுக்கா, எந்த தாலுக்காவில் இருக்குன்னு அதை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வில்லேஜ், வருவாய் வில்லேஜ் வந்து எந்த வில்லேஜ், வருவாய் கிராமம் எந்த கிராமமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து பட்டா நம்பர் யூஸ் பண்ணுறீங்களா, சர்வே நம்பர் யூஸ் பண்ணுறீங்களா. பட்டா நம்பர் இருந்தால் பட்டா நம்பர் கொடுத்துக்கோங்க, சர்வே நம்பர் இருந்தால் சர்வே நம்பர் கொடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி LAND டைப்பு கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணணும். ரூரல், நத்தம், நத்தம்ங்கிறது மேக்ஸிமம் குடியிருப்பு பகுதிகள் தான் நத்தம் எல்லாமே வரும். ஸோ ரூரல் கொடுத்துட்டு எது வேணுமோ உங்களுக்கு கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ரூரல் கொடுத்துருக்கேன். சர்வே நம்பரை போட்டுட்டு அதில் சப்டிவிஷன்ஸ் எதனா இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். சப்டிவிஷன்ஸ் இருந்ததுன்னா நிறைய சப்டிவிஷன்ஸ் இருக்குது, ஒன்று கீழே நிறையா இருக்குது அப்படிங்கிறப்போ எந்த சப்டிவிஷன் உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக உங்களோட பட்டா வரும். இல்லை நீங்கள் மொத்தமாக கொடுத்தீங்கன்னா எல்லாமே சேர்ந்து வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஏதோ உங்களோட செல்ஃபாக கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இங்கே வந்து மொபைல் நம்பரை போட்டுக்கோங்க. உங்களோட மொபைல் நம்பரை போடுங்க. செல்ஃபாக பண்ணுறவங்க, செராக்ஸ் கடையில் பண்ணுறவங்க கஸ்டமரோட மொபைல் நம்பரை வாங்கிக்கோங்க. இ சேவை மையத்துலலாம் வச்சுருக்கவங்கலாம் கஸ்டமரோட நம்பரே வாங்கிக்கோங்க. இப்போ நான் என்னோடய நம்பரை போடுறேன். ஸோ கெட் ஓடிபி கொடுத்துட்டோம் அப்படின்னா ரெண்டு நிமிஷம் தான் இதோட வேலிடிட்டி. முடிஞ்ச அளவுக்கு அதுக்குள்ளே நீங்கள் கலெக்ட் பண்ண பார்த்துக்கோங்க கஸ்டமர்கிட்ட. ஏன் அப்படின்னா ரெண்டு நிமிஷத்தில் எக்ஸ்பைரி ஆயிரும். மறுபடியும் நீங்கள் வந்து மறுபடியும் கஸ்டமர்கிட்ட இன்னொரு ஓடிபி கேட்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஸோ இதில் முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி வந்து ஆதாரில் பார்த்தீங்கன்னா ஆறு நம்பராக வரும். இதே வந்து ஒரு ரேஷன் கார்டில் பார்த்தீங்கன்னா ஏழு நம்பராக வரும். ஆனால் இவங்க வந்து எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்பராக வராது கண்டிப்பாக. இதில் வந்து ஒரு ஆல்ஃபபெட்டிக் ஆர்டர், அது ஸ்மால் கேஸ், அப்பர் கேஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதை நீங்கள் கரெக்டாக வந்து எக்ஸாக்டாக வந்து டைப் பண்ணணும். எனக்கு வந்திருக்க ஓடிபி நான் டைப் பண்ணுறேன். இன்வேலிட் ஓடிபி, இது தவறான ஓடிபி. ஓகே, வந்துருச்சு. அந்த ஓடிபி வந்து நீங்கள் எக்ஸாக்டாக டைப் பண்ணிக்கோங்க. Upper case, lower case, number எல்லாமே இருக்குது இதில். ஸோ நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக கஸ்டமர்கிட்ட கேட்டு ஒரு பேப்பரில் எழுதி கூட போய் சப்மிட் பண்ணிடுங்க. கொடுத்துட்டு கன்ஃபார்ம் ஓடிபி கொடுத்தீங்கன்னா confirm O T P has been verified, please click submit button after clicking okay. இப்போது நீங்கள் இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட பட்டா சிட்டா ஓப்பன் ஆயிரும். ஸோ இப்போ பட்டா சிட்டா ஓப்பன் ஆயிருச்சு. இதில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ பிரிண்ட் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒன்று வந்து நீங்கள் எக்ஸாக்ட் பிரிண்டர் வச்சுருக்கீங்கன்னா இங்கேயே காட்டிடும் என்னென்ன பிரிண்டர் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு. பிரிண்டர் இல்லாத பட்சத்தில் நீங்கள் எப்போவுமே இந்த டாக்குமெண்ட் உங்களுக்கு வேணுங்கிற பட்சத்தில் சேவ் ஆஸ் பிடிஎஃப் கொடுத்துட்டு நீங்கள் சேவ் பண்ணி எக்ஸாக்டாக உங்களுக்கு எந்த ஃபோல்டரில் வேணுமோ கம்ப்யூட்டரில் போட்டு வச்சுக்கலாம். பிரிண்ட் சேவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபாக பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். நீங்கள் வெளியில் கடைகள் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சேவ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. கஸ்டமருக்கு எடுத்து டக்குன்னு கொடுத்து அனுப்பி விட்றதான் நல்ல ஒரு ஐடியாவாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இப்போ நம்ம பார்த்தது வந்து பட்டா சிட்டா மட்டும்தான் இதில் பார்த்துருக்கோம். ஃப்யூச்சரில் வந்து இன்னும் எஃப்எம்பி டயக்ராம்ஸை பற்றின டீட்டெயில் விஷயம், எஃப்லைன் ஸ்கெட்சு, அப்புறம் வந்து ஆப்பதிவேடு, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் ஒன் பை ஒன்னாக நாங்கள் வீடியோ போடுறோம் ஃப்யூச்சரில். கண்டிப்பாக உங்களுக்கு புரிகிற மாதிரியே. எதனா சஜஷன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்டில் போடுங்க, நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறோம். உங்கள் முடி முடிஞ்ச அளவுக்கு மக்கள் எல்லாத்துக்கும் இதை கொண்டு போய் சேருங்க இந்த வீடியோவை. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி லைக்கும் பண்ணுங்கள். Thank you so much.